இன்றைய தினத்திற்கான சிறப்பு ஆன்மீக தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினமா ekadashi.
Ekadashi அப்படின்னா என்ன சார்? அதோடைய சிறப்புகள் என்ன?
Ekadashi அப்படின்னா 11ஆம் நாள்.
ம்.
இப்போ ஒரு மாதத்தில் 2 வளர்பிறை 11ஆம் நாள், தேய்பிறை 11ஆம் நாள் அப்படின்னு 2 ekadashi, 2 11ஆம் நாள் வரும். 15 நாளைக்கு ஒரு தடவை தான் நம்ம அந்த பார்க்கலாம், முழு நிலவை பார்க்கலாம் பௌர்ணமி.
ம்.
அப்புறம் 15 நாள் கழிச்சுன்னா முழு அமாவாசை ஆகிடும். அமாவாசை தேய்பிறை வளர்பிறை வந்துக்கிட்டே இருக்கும். அது சந்திரனோட சஞ்சாரத்தை பொறுத்து நம்ம சொல்கிறோம். அதில் 11ஆவது நாள் வரும்போது நம்ம உண்ணா நோன்பு இருந்து அதை நம்ம உடலை காக்கிறதுக்காக சில சித்தர்கள் சொல்லக்கூடிய ஒரு விரத நாள் தான் அந்த ekadashi.
ம்.
அந்த ekadashi பெருமாளுக்குரியது. பெருமாளோட ஒரு போர் புரியும் போது, முரண்ங்கிற ஒரு அசுரனோட பெருமாள் போர் புரியும் போது அவரோட உடம்பிலிருந்து வந்த ஒரு அம்சம், தெய்வ அம்சம், அந்த முரண்கிற அசுரனை கொன்னுச்சான். அதுக்கு பேர் ஏகாதசின்னு பெருமாள் வந்து பேர் வச்சாராம். அதனால தான் வைகுண்ட ekadashi வந்து அந்த வைகுண்ட மார்கழியில் வந்த அந்த ஏகாதசிக்கு சிறப்பு இப்படி சொல்லுவாங்க, வைகுண்ட ஏகாதசின்னு. அது மாதிரி ekadashi 11ஆம் நாள், திருவோண நட்சத்திரம், ரெண்டுமே பெருமாளுக்குரிய வழிபடக்கூடிய ஒரு நாள். இந்த ஏகாதசியில் இருந்தால் அவ்வளவு நல்லது, நன்மைகள் நடக்கும், புண்ணியம் சேரும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு சிஸ்டம், டைஜஸ்டிவ் சிஸ்டம், உடம்புல இருக்கக்கூடிய வந்து இந்த ஜீரண மண்டலத்துக்கு ஓய்வு கொடுக்கணும். அது மாதத்தில் 2 நாள் ஓய்வு கொடுக்கணும். கண்டதை சாப்பிடுவாங்க, அசைவ பிரியர்கள் அசைவ சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அதெல்லாம் அந்த ஜீரணிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மண்டலம் ஓய்வு கொடுக்கறதுக்காக 15 நாளைக்கு ஒரு தடவை, குறிப்பாக 11ஆம் நாள் கொடுப்பாங்க. அந்த அந்த இது அந்த சிஸ்டம் நம்ம இந்த சாமி அப்படின்னு சொன்னால் தான் ஓரளவு சிலர் பயப்பட்டு செய்வாங்க.
ம்.
அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஏகாதசின்னு அதுதான். ஏகாதசியில் நிறைய வெவ்வேறு விதமான பேர்கள் இருக்குது. இன்றைக்கி யோகினி ஏகாதசின்னு பேர். இந்த யோகினி ஏகாதசிக்குன்னு ஒரு சில நல்ல சிறப்பு குணங்கள் இருக்குது. அந்த யோகினி ஏகாதசின்னா, அதாவது ஹேமமாலி அப்படிங்கிறவன், ஹேமமாலி ஒரு ஆண். அவர் என்ன பண்ணாரா, ஒரு குபேரன்னு ஒரு குபேரன் சிவ பூஜை பண்ணுவார். அவர் வந்து அவருக்கு மலர்களை கொண்டு வந்து மானசரோவர் ஏரியிலேருந்து பூக்களை பறித்து வந்து சிவ பூஜைக்காக கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்படி இருக்கும்போது தன்னோட மனைவியோட அவர் ஒரு நாளைக்கு இல்லறத்தில் ஈடுபட்டுட்டார். அந்த பூக்களை கொண்டு வந்து கொடுக்காம சுகமாக இருந்துட்டார். அதை மற்றவங்க பார்த்தவங்க, என்ன சிவ பூஜைக்கு வந்து ஒரு பூக்கள் வரலையே, இந்த ஹேமமாலி என்ன ஆனார்னு விசாரிக்கும் போது மனைவியோட இல்லறத்தில் ஈடுபட்டுட்டு இருந்துட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது. அவர் பயந்துட்டு ரொம்ப சங்கடப்பட்டார். அதனால் அந்த குபேரன்கிற ஒரு சிவ பூஜைக்கு நீ தடுத்ததுனால நீ போய் பூலோகத்தில் பிறந்து இவ்வளோ காலம் அனுபவிச்சுட்டு வான்னு சாபம் கொடுத்தாராம். அவர் வந்து இங்கே வந்து பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் ஒரு முனிவர் பார்த்து இந்த ekadasi விரதத்தை இருந்தால் இந்த சாபத்திலிருந்து நீ விடுபடலாம் அப்படின்னு சொன்னாராம். அதனால் யோகினி ஏகாதசிக்கு இந்த விரதத்தை அந்த ஹேமமாலிங்கிறவர் இருந்து அந்த தான் செய்த ஒரு குற்றத்திலிருந்து தப்பித்து மீண்டும் பழையபடி சிவ பூஜைக்கு பொருட்களை கொடுத்தாராம். அந்த ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இன்றைக்கி யார் விரதம் இருக்கிறாங்களோ அந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான இது கிடைக்கும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும், சிவனோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும், தொட்ட காரியங்களில் வெற்றியாகும். அதோட மனைவியோட தாம்பத்தியமும் நல்லா இருக்கும், குழந்தைகள் குட்டிகளோட குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது இந்த ஏகாதசியோட ஒரு சிறப்பு பலன். அதுக்காக சொல்கிறது. இது தவிர இன்றைக்கி மிருகசீர்ஷ நட்சத்திரம் வருது.
அதனுடைய சிறப்புகள் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மிருகசீர்ஷ நட்சத்திரங்கிறது ரிஷபராசியில் 2 பாதங்களும் மிதுன ராசியில் 2 பாதங்களும் இருக்குது. மிருகம்ங்கிறது அதை அந்த அந்த இதை பார்த்தாலே, அந்த நட்சத்திர கூட்டத்தை பார்த்தாலே அந்த தலை மாதிரி இருக்கும். செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அதோட நட்சத்திர கோயில் வந்து எங்கே இருக்குன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. எண்கண் அப்படின்னு ஒரு ஊர், 8 கண், எண்கண். அது முருகப்பெருமானும் பெருமாள் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அந்த பெருமாளுக்கு ஒரு கருட பகவான் அந்த பெருமாளை சுமந்துக்கிட்டு இருக்க மாதிரி அந்த பெருமாள் இருக்கும். பக்கத்தில் முருகனும் இருப்பார், எட்டுக்குடி முருகன். அது 2 பேரையும் நம்ம வணங்கிட்டு வரலாம். மிருகசீர்ஷ நட்சத்திர சக்தி ஃபுல்லாக அங்கே இருக்குது. யார் போய் அங்கே வணங்குறாங்களோ அது ஒரு சிறப்பான தன்மையை கொடுக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரம் வந்து அற்புதமான நட்சத்திரம். அதுக்கு பக்கத்தில் நம்ம சூரிய மண்டலம் இருக்கிறதாக நம்பப்படுகிறது. நம்ம இருக்கிறது நம்ம பக்கத்தில் நமக்கு ஆண்ட்ராமேடான்னு ஏதோ ஒரு நட்சத்திர கூட்டத்தில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்து கொஞ்சம் நமக்கு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒளியாண்டுகள் விஞ்ஞானப்படி நம்ம இருக்கக்கூடிய பூமியானது சூரிய மண்டலம். இந்த பூமியோட ஆண்ட்ரோமேடாங்கிறதுக்கு அடுத்த நட்சத்திர கூட்ட மண்டலம் தான் மிருகசீர்ஷம். நம்ம வந்து சயின்ஸ் படி பார்த்தோம்னா மேலே வந்து ஓரியன் விண்மீன் கூட்டம்னு இருக்கும். அது அந்த ஒரு போர் வீரன் வந்து அடிக்கிறம 3 நட்சத்திரம் கிராஸாக இருக்கும். மார்கழி மாதத்தில் மேற்கு வானப்பகுதியில் பார்க்கலாம் ஓரியன் விண்மீன். அதில் தான் திருவாதிரை இருக்குது. மிருகசீர்ஷம், திருவாதிரை எல்லாமே அந்த நட்சத்திர கூட்டத்தில் இருக்குது. அதோட தாக்கம் வந்து மனிதனை பூமியில் பாதிக்கும். அதுதான் நம்ம சொல்கிறோம். பக்கத்தில் இருக்கிற ஒளியாண்டுகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களில் அது தாக்கம் இருக்கிறதுனால தான் முன்னோர்கள் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட 27 நட்சத்திரங்கள் மனித பூமியில் உள்ள மனிதர்களை மட்டுமல்ல எல்லா உயிரினங்களையும் ஜடப்பொருளையும் தாக்குறதுனால அதை நம்ம ஒரு கால்குலேட்டர் பண்ணி எடுக்கிறோம். இன்றைக்கி நல்ல நாள், யோகினி ஏகாதசி, மிருகசீர்ஷ நட்சத்திர நாள். இயன்றவர்கள் விரதம் இருந்து பெருமாளோட அனுகிரகத்தை, முருகனோட அனுகிரகத்தை பெற்று நல்வாழ்வு வாழ பிரார்த்தனை செய்கிறேன்.
ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.